தாம்பரத்தில் இந்த லோக்கல் ட்ரெயின் அதில் வந்து பயணம் செஞ்ச ஒரு நபர் வந்து டிக்கெட் எடுக்காமல் சென்றிருப்பார் போல். அதில் வந்து இந்த டிக்கெட்டு கலெக்டர் வந்து செக் பண்ணும்போது இந்த நபர்கிட்ட டிக்கெட் இல்லை. அந்த காரணத்தினால வந்து ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் கை கலப்பாகிடுது. இப்போ என்னோடய கருத்து என்னென்னா, இப்போ நிறையா பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ அந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்க அவசரத்தில் டக்குன்னு டிக்கெட் எடுத்துகிட்டு எங்கே வைப்பாங்க இது பண்ணுறது தெரியாது. மோஸ்ட் ஆஃப் இது வச்சுருவாங்க, மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அதான் மிஸ் பண்ணாமல் வச்சுக்கணும். அதுக்கு தான் இந்த வந்து பதிவு. அந்த தம்பி டிக்கெட் வச்சுருந்தா இந்த மாதிரி இவ்வளோ சண்டையே வந்துருந்துருக்காது. இந்த அவர் வந்து இந்த அதிகாரி வந்து ஒரு காலரை பிடிச்சி இவர் தான் ஃபஸ்ட்டு. ஸோ அதனால தான் அந்த சண்டை ஆரம்பிச்சிச்சு. ஒன்று இவர் வேலை என்ன, இவர்கிட்ட டிக்கெட் இல்லைன்னா ஃபைன் போடணும். இன்னொன்று அந்த இதில் ரயில்வே காவல் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும். இது எதுவுமே பண்ணாமல் இவராக சட்டையில் பிடிச்சி இது பண்ணுறது மொதல் தவறு. இந்த தம்பி கை நீட்டினது இவர் மேலேயும் தவறு. ஸோ என்னோடய கருத்தை சொல்லிட்டேன். உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.